ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான மீல் மேக்கர் கிரீன் சில்லி தாங்க பார்க்க போகிறோம். நான்வெஜ் ஸ்டைலில் ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக செஞ்சிடலாம், ஹெல்த்தியாகவும் இருக்கும். தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம்னு எல்லாத்தோடையும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான மீல் மேக்கர் கிரீன் சில்லியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. பாத்திரத்தில் தண்ணி சூடுபடுத்தியிருக்கேன். இதில் நூற்றம்பது கிராம் அளவுக்கு மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடாக இருக்குது. மீல் மேக்கரை சேர்த்து நல்லா கலந்துட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். மீல் மேக்கரெல்லாம் நல்லா ஊறி வரட்டும். மிக்சி ஜாரில் ஒரு இன்ச் இஞ்சி, ஏழு எட்டு பூண்டு சேர்த்துக்கலாங்க. நாலு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கையளவு புதினா, அரை கை அளவு மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாங்க. நமக்கு இந்த க்ரீன் சில்லிக்கு இந்த க்ரீன் பேஸ்ட்டு தான் ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும். ஒரு வாட்டி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டேன். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இதோடவே ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ இந்த மாதிரி தயிர் சேர்த்து நல்லா அரைச்சிட்டேன். இப்போ நம்மளோட க்ரீன் பேஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம மீல் மேக்கரும் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. சுத்தமாக தண்ணி இல்லாமல் மீல் மேக்கர் எல்லாத்தையும் ஸ்குவீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற மசாலாலாம் கரெக்டாக ஒட்டி பிடிக்கும். இப்போ எல்லா மீல் மேக்கரையும் நல்லா சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடித்து வச்சுட்டேன். இதோடவே நம்ம க்ரீன் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். மீல் மேக்கருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம், அதனால் காரம் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இது பைண்டிங்காக தான். அரை லெமனை பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களும் மீல் மேக்கரோட நல்லா கோட்டாகிற மாதிரி கை வச்சு நல்லா அழுத்தி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கை வச்சு அழுத்தி கலந்து கொடுத்துட்டேன். இந்த மாதிரி மேரினேட் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் விட்டுருவோம். பத்து நிமிஷம் கழித்து நம்ம க்ரீன் சில்லியை பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்காக பேனில் ஆயில் சூடுபடுத்திக்கிறேன். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஆயில் சூடுபடுத்திக்கலாம். ஆயில் நல்லா ஹீட்டாக இருக்குது. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற meal maker green chilli add பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு உடனே மிக்ஸ் பண்ணாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து மெதுவாக கலந்து விட்டுக்கலாம். மீல் மேக்கருக்கு மேலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. மெதுவாக அப்படியே கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சே மீல் மேக்கரை பொரிச்சுக்கோங்க. இப்போ நம்ம மீல் மேக்கர் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. மெதுவாக வெளியே எடுத்துடலாம்.
இது மாதிரி நான் ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான மீல் மேக்கர் கிரீன் சில்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு சிம்பிளாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ்ன்னு எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதே போல் மீல் மேக்கர் க்ரீன் சில்லியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.